அகதிகள் மற்றும் குடியேற்ற கொள்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டுவர பிரித்தானியா தயாராகி வருகிறது. ஐரோப்பாவிலேயே மிகவும் கண்டிப்பான விதிகளை கொண்ட டென்மார்க் நாட்டின் டேனிஷ் மாதிரி கொள்கைகளை பிரிட்டன் தீவிரமாக ஆராய்ந்து வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதிய உள்துறை அமைச்சர் ஷபானா மஹ்மூத் இந்த மாதத்திற்குள் முக்கிய சீர்திருத்தங்களை அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குடியேற்றங்களை கவரும் சலுகைகளை குறைப்பது மற்றும் சட்டவிரோத குடியேறிகளை எளிதாக வெளியேற்றுவது ஆகியவை இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாகும். டேனிஷ் மாதிரியின் தாக்கம்: டென்மார்க்கில் இந்த கொள்கை அமுலான பிறகு தஞ்சம் கோருவோரின் எண்ணிக்கை கடந்த நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சரிந்தது. முக்கிய அம்சங்கள்: டென்மார்க்கில் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தற்காலிக தஞ்சம் மட்டுமே வழங்கப்படும். சொந்த நாடு பாதுகாப்பானவுடன் அவர்கள் திரும்பிச் செல்ல வேண்டும். நிரந்தர வசிப்பிட உரிமைக்கு முழு நேர வேலை உட்பட கடினமான நிபந்தனைகள் சேர்க்கப்பட்டுள்ளன. உள்துறை அமைச்சரின் இந்த புதிய திட்டத்திற்கு ஆச்சரியமாக அவரது சொந்த கட்சியான தொழிற்கட்சி எம்பிக்களிடமிருந்தே எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. எனினும் ஷபானா மஹ்மூத் மிகவும் கட்டுப்பாடு பாதையை தேர்ந்தெடுப்பார் என்பது உறுதியாகியுள்ளது.